Pongal parisu தொகை மீண்டும் மறு அறிவிப்பு, கொண்டாட்டத்தில் தமிழக மக்கள். அதாவது தமிழ்நாட்டில் வரும் பொங்கலை முன்னிட்டு ரேஷன் அட்டை வைத்துள்ள அனைவருக்கும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. ரொக்க தொகை குறித்தும் தமிழக அரசின் அறிவிப்பில் எதுவும் இடம்பெறவில்லை. ஆனால் கடந்த ஆண்டை போலவே ரொக்க தொகையை வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். எதிர்க்கட்சிகளின் கோரிக்கைக்கு தமிழ்நாடு அரசு பதிலளித்துள்ள பதில் என்ன? பரிசு தொகை இல்லை என்ற அறிவிப்பை தமிழ்நாடு அரசு மறுபரிசீலனை செய்யுமா? தமிழ்நாட்டின் ஒவ்வொரு ஆண்டும் pongal தினத்தை ஒட்டி குடும்ப அட்டை வைத்திருப்போருக்கு விலையில்லா வேட்டி, சேலை ஆகியவற்றோடு சேர்த்து அரிசி, கரும்பு போன்ற பொருட்களும் ரொக்கமும் வழங்கப்பட்டு வந்தன. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு இந்த ஆண்டு வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இந்த ஆண்டு பொங்கலை ஒட்டி அரிசி அட்டை வைத்திருக்கும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த அறிவிப்புக்கு எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வந்தன. பொங்கலை ஒட்டி வழக்கமாக வழங்கப்படும் ரொக்க பரிசு எதுவும் வழங்கப்படாது என்று குறித்தும் அக்கட்சி கேள்வி எழுப்பியுள்ளன. இது குறித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்ட அறிக்கையில், நிதி நெருக்கடி, மத்திய அரசு நிதி வழங்கவில்லை என்பதன் போன்ற காரணங்கள் கூறி மக்களுக்கான உரிமைகளை அரசு மறுக்கக்கூடாது. மத்திய அரசிடம் பெற வேண்டிய நிதியை போராடியோ நீதிமன்றங்களில் வழக்கு தொடர்ந்தோ பெற வேண்டிய மாநில அரசின் கடமை. மேலும் தமிழ்நாட்டில் பொங்கலை ஒட்டி குடும்ப அட்டைதாரர்களுக்கு அரசு பரிசு வழங்கும் வழக்கம் நீண்ட காலமாகவே நடைமுறையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பொங்கலை தினத்தை ஒட்டி அரிசி, சர்க்கரை ஆகியவை இலவசமாக வழங்கும் திட்டம் துவங்கப்பட்டது. திட்டம் துவங்கப்பட்ட போது அரை கிலோ பச்சரிசி, அரை கிலோ வெல்லம் என்ற வகையில்தான் இந்த திட்டம் துவங்கப்பட்டது. அந்த தருணத்தில் தமிழ் புத்தாண்டின் துவக்கமான தை ஒன்றாம் தேதியை அறிவித்தது தமிழ்நாடு அரசு. அந்த நாளில் புதிய பரிசு வழங்குவதைப் போலவே இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இந்த நிலையில்தான் இந்த ஆண்டு பரிசு தொகுப்பு மட்டுமே அறிவிக்கப்பட்டது. ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவிக்கப்படவில்லை. மேலும் தற்போது வெளியாகியுள்ள அறிவிப்பில் pongal பரிசாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு வழங்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதில் ரொக்க பரிசு தொடர்பான அறிவிப்பு இல்லாத நிலையில் வரும் நாட்களில் இது குறித்து அறிவிப்பு வெளியாகுமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது.
இந்த நிலையில்தான் தமிழக மக்களுக்கு இந்த முறை pongal பரிசை கொடுத்து விடலாம் என்று தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தகவல் தமிழக மக்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.